100 days 100 jobs சீரீஸில் கல்ஃபில் ஃப்ரெஷருக்கு கிடைக்கக்கூடிய 100 வேலைகளை பற்றி தினமும் ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள். இந்த வீடியோவில் சூப்பர் மார்க்கெட் சேல்ஸ்மேன் வேலையை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃப் கண்ட்ரீஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ சூப்பர் மார்க்கெட் சேல்ஸ்மேன் வேலையை பற்றி பார்க்கலாம். சூப்பர் மார்க்கெட் சேல்ஸ்மேன் இந்த வேலை அலைச்சல் அதிகமாக இல்லாத வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். பொதுவாக வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் இது எல்லாத்தையும் பெரும்பாலும் சூப்பர் மார்க்கெட்டில் தான் எல்லாரும் வாங்குவாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கஸ்டமருக்கு தேவையான பொருட்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க அதை வாங்குறதுக்கு தேவையான உதவிகளை செய்கிறவங்கள சூப்பர் மார்க்கெட் சேல்ஸ்மேன்னு சொல்லுவாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் சேல்ஸ்மேன் என்னென்ன வேலையெல்லாம் செய்வாங்கன்னா, சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர கஸ்டமரை welcome பண்ணி அவங்க வாங்க வந்த பொருள் எந்த பக்கம் எந்த செக்ஷனில் இருக்குன்னு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, அந்த பொருளில் எத்தனை வகைகள் இருக்கு, அதோட ரேட் என்ன, இந்த மாதிரி கஸ்டமர் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்றது, அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட செக்ஷனை சுத்தமாக வச்சுக்கிறது, அந்த செக்ஷனில் என்னென்ன பொருள் என்னென்ன விலைன்னு ப்ரைஸ் டேக் வைக்கிறது, பொருட்கள் ஏதாவது எக்ஸ்பைரி ஆகி இருந்தாலோ இல்லை டேமேஜாக இருந்தாலோ அதை மாத்துறது, கரண்ட்ல என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது, ஒவ்வொரு நாளும் ஸ்டாக் எவ்வளவு தீருதுன்னு மானிட்டர் பண்ணி அதை ஸ்டாக் புக்கில் நோட் பண்ணுறது, தீந்து போன ஸ்டாக் இன்ஃபர்மேஷனை குடோனில் கொடுத்து மறுபடியும் அந்த பொருட்களை செக்ஷனில் கொண்டு வந்து அடுக்கி வைக்கிறது, கஸ்டமர் வாங்குற பொருட்களை பில் போட்டு பணம் வாங்கி அந்த பொருட்களை நீட்டாக பேக் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்வாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலே தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்ச நாள் வேலை பார்த்துருந்தீங்கன்னா இன்டர்வியூவில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். இந்த வேலைக்கு சேலரி எவ்வளவு கிடைக்கும்னா, கல்ஃப் கண்ட்ரீஸில் ஆரம்பத்தில் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 25,000லேருந்து 35,000 வரைக்கும் சம்பளமாக கிடைக்கும். சம்பளத்தை தாண்டி சூப்பர் மார்க்கெட்ல இருந்து தங்கறதுக்கு இடம், போகிற வரதுக்கு பஸ் ஃபெசிலிட்டி, மெடிக்கல், இன்சூரன்ஸ் இது எல்லாமே கொடுத்துருவாங்க. சாப்பாடு ஒரு சில இடத்துல கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்துருவாங்க. இந்த வேலையோட அட்வான்டேஜ் என்னன்னா, தினமும் பலதரப்பட்ட மக்களை நீங்கள் சந்திக்கிறதுனால நல்ல கம்யூனிகேஷனை உங்களால் டெவலப் பண்ணிக்க முடியும். குறைஞ்சது 2-3 லாங்குவேஜாவது கற்றுப்பீங்க. இந்த வேலையில் நீங்கள் திறமையாக இருந்தீங்கன்னா team leader, supervisor, cashier, floor incharge, store incharge, manager இந்த மாதிரி ப்ரொமோஷனும் அதுக்கேற்ற சேலரி இன்க்ரிமெண்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேலை உங்களுக்கு வேணும்னா எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த முறை இந்த வேலைக்கான இன்டர்வியூ வரும்பொழுது சேனலை தெரியப்படுத்துகிறோம். அப்போ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அந்த ஜாபை நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். ஃபைனலாக நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.